வணக்கம் அப்பனே. புலித்தோல் போர்த்திய பசு பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? என்ன வள்ளுவரே, உதாரணத்தையே மாற்றி சொல்கிறீங்களே. எல்லாரும் பசுத்தோல் போர்த்திய புலின்னு வஞ்சக மனம் கொண்டவர்களுக்கு உதாரணம் சொல்லுவாங்க. நீங்கள் என்னடான்னா புலித்தோல் போர்த்திய பசுன்னு சொல்கிறீங்களே, புரியலையே. அப்பனே, ஒரு பசுவுக்கு இஷ்டம் போல மேயணும்னு ஆசை. வயக்காரனோ காவக்காரனோ அடித்து விரட்டிடக்கூடாதுன்னு மனசுக்குள்ள பயம். புலின்னா எல்லாரும் பயப்படுவாங்க. அதோட புலி பயிரை திங்காதுன்னு எல்லாரும் நம்புவாங்க. அதனால ஒரு புலித்தோலை மேலே போத்திக்கிட்டு மேய ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி உலக இன்பங்களில் மிகுதியான நாட்டம் உள்ளவங்க, மன வலிமை கொஞ்சமும் இல்லாதவங்க, பகட்டா துறவி வேடம் போட்டுக்கிட்டா யாரும் சந்தேகப்படவோ கண்டிக்கவோ தண்டிக்கவோ மாட்டாங்கன்னு துறவியாக வேஷம் போட்டுக்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே இருக்கிற ஆசையினால எல்லா துறவரத்துக்கு விரோதமான செயலையும் செய்கிறாங்க. அதைத்தான் வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மைந்தற்றுன்னு கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் 273வது குறளாக எழுதி வச்சேன். இப்போ புரியுது வள்ளுவரே, வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மைந்தற்று. புலித்தோலை போத்திக்கிட்டு ஊரை மேயிற பசு மாதிரி சில போலி துறவிகள் தவ வேடம் போட்டுக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.